தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சிவந்த நிறம், சுமாரான உயரம், உயரத்திற்கு ஏற்ப பூசினார் போன்ற சற்று பருமனான உடல்வாகு, மகிழ்ச்சி, கோபம் மற்றும் ஏகாந்தம் என நவரசங்களையும் வெளிப்படுத்தும் கூர்மை மிக்க கண்கள், சற்று நீள்வட்ட வடிவ முகத்தில் கவர்ந்திழுக்கும் தோற்ற பொலிவு உள்ளிட்ட தோற்ற காரணிகளை தன்னகத்தே கொண்டவர்தான் வாழ வேண்டிய இளம் வயதில் தற்கொலை எனும் தவறான முடிவை எடுத்து மறைந்து போன கலை உலக வேதனை நாயகர் Sai Prasanth ஆவார். குழந்தை நட்சத்திர கலைஞராக திரை உலகில் கால் பதித்து பின்னர் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு சின்னத்திரையின் முன்னணி பன்முக நாயகராக வளர்ந்து வெள்ளித்திரையில் குணச்சித்திர கலைஞராக மிளிர ஆரம்பித்தவர். நடிப்பிற்காக சின்னத்திரை ஜூனியர் நம்பியார் என்றும் தோற்றத்திற்காக சாக்லேட் பாய் எனவும் வர்ணிக்கப்பட்டவர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தை கொண்டு வலம் வந்தவரான Sai Prasanth அவர்கள் எங்கு பிறந்தார், பெற்றோர் யாவர், குடும்ப பின்னணி யாது, கல்வியும் அரசியலும் உயர் பொறுப்புகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்தவர் எவ்வாறு கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த மெகா தொடர்கள் மற்றும் திரைப்படங்கள் எவை, முதல் திருமண பந்தத்திலிருந்து விலகியவர் இரண்டாவதாக யாரை காதல் மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், கலைவாணின் நட்சத்திரமாக நன்கு ஜொலித்து வந்தவர் எதனால் எப்படி தற்கொலை எனும் தவறான முடிவால் தனது இன்னுயிரை மாய்த்து கொண்டார் என அடுக்கடுக்கான தொடர் கேள்விகளுக்கு விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை விரிவாக காண்போம். 1985ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதியன்று தமிழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பகுதியை பூர்வீகமாக கொண்ட சுபாஷ் மற்றும் லலிதா தம்பதியருக்கு பெங்களூருவில் பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகர் Sai Prasanth ஆவார். தந்தை சுபாஷ் ஆனவர் சென்னை தொலைக்காட்சியின் மண்டல தலைமை செயலாளராக பணிபுரிந்தவர் ஆவார். தாயார் லலிதாவானவர் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவராகவும் திரைப்படத்துறையின் சென்சார் எனப்படும் தணிக்கை வாரிய உறுப்பினராகவும் பதவி வகித்தவர் ஆவார். இவ்வாறு பெரும் பொறுப்புகள் மிக்க குடும்பத்தில் பிறந்தவரான Sai Prasanth அவர்கள் பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் தனது பாட்டியின் பாச பிணைப்பினாலும் நன்கு வளர ஆரம்பித்தவர். தந்தையின் பணிச்சூழல் காரணமாக பெங்களூருவிலிருந்து சென்னைக்கு இடம்பெயர்ந்தார்.
இதன் பேரில் தனது குடும்பத்துடன் சென்னை வந்தவர் பத்ம சேஷாத்ரி பாலபவன் மற்றும் அகோபில மடம் ஓரியண்டல் உயர்நிலைப் பள்ளி என தனது பள்ளி கல்வியை இனிதே தொடர்ந்தும் வந்தார். இயற்கையிலேயே கலையார்வம் மிக்கவரான சிறுவன் Sai Prasanth அவர்கள் மிமிக்ரி எனும் பல குரலில் பேசி காண்பிப்பதும் பாடல்களை பாடுவதும் நாட்டியம் ஆடுவதும் என பன்முகத் திறன்களை தன்னுள் கொண்டு வளர ஆரம்பித்தார். இத்திறன்கள் அனைத்தும் Sai Prasanth படித்த பள்ளிகளில் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெற தவறியதே இல்லை எனலாம். இவ்வாறு படிப்படியாக கலை உலக ஈர்ப்பால் கவரப்பட்டவருக்கு சற்று கல்வியின் பாலுள்ள ஈர்ப்பு குறையத்தான் ஆரம்பித்தது எனலாம். இவ்வாறு சாய் பிரசாந்தின் சிறுவயது காலம் கல்வியுடன் கலையையும் இணைத்துக் கொண்டு பயணித்த வேளையில்தான் சென்னை தொலைக்காட்சியில் பிரபல இயக்குனர் முக்தா சீனிவாசனின் முக்தா பிலிம்ஸ் நிறுவன தயாரிப்பில் ஒளிபரப்பாகி வந்த வித்யா என்ற மெகா தொடரில் ஓவியங்கள் வரையும் திறன் கொண்ட குழந்தை கதாபாத்திர வேடம் கவர்ந்திழுக்கும் தோற்ற பொலிவை கொண்ட Sai Prasanth அவர்களை தேடித்தான் வந்தது. இதன் அடிப்படையில் முதன் முதலில் தொலைக்காட்சி தொடர் வாயிலாக தனது கலை பயணத்தை ஆரம்பித்த Sai Prasanth அவர்களை தேடி வெள்ளித்திரை வாய்ப்பும் நாடி வரத்தான் ஆரம்பித்தது. இவ்வேளையில் சாய் பிரசாந்தின் பாசமிகு பாட்டியும் மறைந்து விடவே பாட்டியின் மீது அளவற்ற அன்பு உடையவரான சாய் பிரசாந்தும் அவர் நினைவுகளுடனேயே பயணித்து வந்த நிலையில் பள்ளி படிப்பின் மீதுள்ள பேரார்வம் முற்றிலும் குறையத்தான் ஆரம்பித்தது. இதன் பேரில் தன்னை நாடி வந்த திரைப்பட வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நினைத்த Sai Prasanth பெற்றோரின் அரைகுறை மன சம்மதத்துடன் வெள்ளித்திரையில் கால் பதித்தார். இதன் அடிப்படையில் 2000வது ஆண்டில் மீடியா ட்ரீம்ஸ் தயாரிப்பில் IAS உயரதிகாரியும் திரைப்பட தயாரிப்பாளரும் தேசிய விருதுகள், தமிழ்நாடு அரசின் விருதுகள் என எண்ணற்ற விருதுகளை வென்றவருமான திரு ஞான ராஜசேகரின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான பாரதி என்ற திரைப்படத்தின் மூலம் வாரணாசி நதிக்கரையில் வேதம் கற்கும் மாணவர்களில் ஒருவராக பெரிதளவில் வசனங்களின்றி தோன்றி நடித்தார் Sai Prasanth அவர்கள். இத்திரைப்படத்தின் வாயிலாகத்தான் சிறுவன் புஷ்பக் ரமேஷ் குழந்தை பருவ பாரதியாகவும் பிரபல வில்லன் மற்றும் குணச்சித்திர கலைஞர் சாயாஜி ஷிண்டே அவர்கள் சுப்பிரமணிய பாரதியாகவும் என தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார்கள். சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது வென்ற பாரதி திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய தங்கர் பச்சான் அவர்களின் பரிந்துரையின் பேரில் அவ்வாண்டிலேயே வெளியான வீட்டுக்கு வீடு லூட்டி என்ற நகைச்சுவை தொடரின் மூலம் பழமையை விரும்பும் இளம் கம்ப்யூட்டர் மாணவர் கதாபாத்திரத்தை ஏற்று சின்ன திரை ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்றார் Sai Prasanth அவர்கள். இவ்வாறு சின்ன திரை மற்றும் வெள்ளி திரையில் கால் பதித்த Sai Prasanth அவர்கள் ஏற்கனவே கூறியபடி மிமிக்ரி, ஆடல் மற்றும் பாடல் என பன்முக திறமைகளை கொண்டவர் ஆகையால் அதனை வெளிப்படுத்தும் ஜாலி நிகழ்வாக பிரபல தொலைக்காட்சியில் பாடல்களை மட்டும் ஒளிபரப்பும் மற்றொரு தனிப்பிரிவு சேனலில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான கலைஞராகவும் மாறிப்போனார் எனலாம்.
இவ்வாறு பிரபலமாக வளர்ந்து வந்தவரை விட்டுவிடுமா சின்ன திரையுலகம்? இதன் பேரில் அப்போது ஒளிபரப்பாகி வந்த மெகா தொடர்களில் வாய்ப்பினை வாரி வழங்கத்தான் ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து 2002ஆம் ஆண்டு கலை நாயகி ராதிகா சரத்குமாரின் ரேடன் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் CJ Bhaskar இயக்கத்தில் வெளியான அண்ணாமலை என்ற மெகா தொடர் மூலம் திவாகர் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தனது தேர்ந்த நடிப்பால் அமர்க்களப்படுத்தியிருப்பார் Sai Prasanth அவர்கள். விளையாட்டுத்தனமான இளைஞனாக தோன்றி வில்லன் கதாபாத்திரமாக மாறும் வேடத்தில் முத்திரை பதித்த சாய் பிரசாந்தை ஜூனியர் நம்பியார் என கூப்பிடும் அளவுக்கு நடிப்பால் தன்னை நன்கு செம்மைப்படுத்திக் கொண்டார் என்றே கூற வேண்டும். இதனையடுத்து Sai Prasanth அவர்களை தேடி வித்தியாசமான வில்லன் கதாபாத்திரங்களுக்கான வாய்ப்புகள் அணிவகுக்க ஆரம்பித்தன என்றே கூறலாம். இதன் பின்னர் ராதிகாவின் மெகா தொடர்களின் பிரதான நாயகராக மாறிப்போன Sai Prasanth ஆனவர் செல்வி, அரசி உள்ளிட்ட தொடர்களில் திறம்பட நடித்து வந்தவர். திருமதி ராதிகா சரத்குமாரை தனது அன்பிற்குரிய தாயாராகவே போற்றி வந்தார் எனவும் கூறலாம். இவ்வாறு கலை உலகில் மிகவும் பிரபலமடைந்து வளர்ந்து வந்த Sai Prasanth அவர்கள் முகூர்த்தம், இதயம், மகள், கஸ்தூரி, இளவரசி, அண்ணி, அகல்யா, AVMஇன் நிம்மதி, கண்ணாடி பூக்கள், யாழினி உள்ளிட்ட அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற தொடர்களில் தனது பன்முக நடிப்பால் சின்னத்திரை ரசிகர்களையும் கவர்ந்தவராவார். சின்னத்திரை மட்டுமின்றி அர்ஜுனுடன் கிரி, சுந்தர் சியின் தகதிமிதா, ஐந்தாம் படை, சஞ்சயுடன் முன்தினம் பார்த்தேனே, சக்தியுடன் ஏதோ செய்தா என்னை, நிவின் பாலியுடன் நேரம், அசோக் செல்வனுடன் தெகிடி, கௌதம் கார்த்திக்குடன் என்னமோ ஏதோ, ஜெய்யுடன் வடகரி, பிரதான நாயகராக ஆயா வடசுட்ட கதை, வேற வழி இல்ல, பிரசாந்துடன் சாகசம் என தொடர்ந்து நடித்து வந்தார் Sai Prasanth அவர்கள். நடிப்பு மட்டுமின்றி பிரபல தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகி வந்த ஜோடி நம்பர் 1 மற்றும் மானாட மயிலாட உள்ளிட்ட நாட்டிய போட்டிகளில் நடன போட்டியாளராக, பாடல் போட்டிகளில் பாடகராக என சிறப்பித்து வந்தவர் தில் தில் மனதில் என்ற சாகச நிகழ்ச்சியின் தொகுப்பாளராகவும் விளங்கினார் என்றே கூற வேண்டும். மேலும் சூப்பர் குடும்பம், வீடு மனைவி மக்கள் உள்ளிட்ட ரியாலிட்டி ஷோக்களிலும் பங்கேற்று அதனுள்ளும் தனது தேர்ந்த திறமையை வெளிப்படுத்தினார் Sai Prasanth அவர்கள். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளையும் தனித்துவத்தையும் கொண்ட Sai Prasanth அவர்கள் நிரஞ்சனா என்பவரை மனம் புரிந்து கொண்டார். இதன் பேரில் ரக்ஷிதா என்ற ஒரே ஒரு பாசமகள் உள்ளார். இவ்வாறு கலை உலகம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு, செல்ல மகள் என்று பயணித்து வந்தவரின் வாழ்வில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு என்ற அமைதியை சீர்குலைக்கும் துயர் தோன்றத்தான் ஆரம்பித்தது. இதன் அடிப்படையில் சட்ட ரீதியாக பரஸ்பரம் பிரிந்த தம்பதிகள் அவரவர் வாழ்வியலை நோக்கி பயணிக்கத்தான் ஆரம்பித்தனர். இதன் பின்னர் 2015ஆம் ஆண்டு தனக்கு நன்கு அறிமுகமான கோவையைச் சேர்ந்த சுஜிதா என்பவரை இரண்டாவதாக காதல் மணம் புரிந்து கொண்டார் Sai Prasanth. இவ்வேளையில் ராதிகாவின் தாமரை என்ற தொடரில் Sai Prasanth முக்கிய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தும் வந்தார்.
இந்த மெகா தொடரே அவர் நடித்த இறுதி தொடர் என அறியப்படுகிறது. இவ்வாறு இரண்டாவது காதல் மன வாழ்க்கை, பாசமிகு மனைவி என பயணித்து வந்த சாய் பிரசாந்தின் வாழ்விலும் தொடர் துயர்கள், மன உளைச்சல்கள் என புயல் வீசத்தான் ஆரம்பித்தது எனலாம். இவ்வேளையில் தனது தாய் வீட்டிற்கு மனைவி சுஜிதா அவர்கள் சென்றிருந்த நிலையில் மதுரவாயல் கங்கா நகரிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த Sai Prasanth தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள, இதன் பின்னர் பாசத்தின் மிகுதியாக தனது காதல் கணவருக்கு மனைவி சுஜிதா அவர்கள் மொபைல் மூலம் தொடர்பு கொள்ள முயற்சிக்க அலைபேசியை எடுக்காததால் பதற்றமடைந்த சுஜிதாவும் வீட்டு உரிமையாளரை தொடர்பு கொண்டு விசாரிக்க அவரும் சாய் பிரசாந்தின் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது கதவு உள் தாழிட்ட நிலையில் இருக்க தட்டி பார்த்தும் குரல் எழுப்பியும் கதவு திறக்கப்படாததால் ஜன்னல் வழியை திறந்து பார்த்தபோதுதான் வாயில் நுரை தள்ளிய நிலையில் Sai Prasanth மரணித்து கிடந்த அதிர்ச்சி தகவல் ஊரெங்கும் பரவத்தான் ஆரம்பித்தது. இதன் அடிப்படையில் விரைந்து வந்த காவல்துறையினர் இறந்து கிடந்த சாய் பிரசாந்தின் உடலை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல, இதன் பின்னர் சோதனை மற்றும் ஆய்வு மருத்துவ அறிக்கையின்படி விஷமருந்தி Sai Prasanth தற்கொலை செய்து கொண்ட தகவல் வெளியானது. இது மட்டுமின்றி தனது காதல் மனைவி சுஜிதாவிற்கு மரணிப்பதற்கு முன் கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார் Sai Prasanth அவர்கள். அக்கடிதத்தில் தனது மனைவி சுஜிதாவை அதீத காதல் கொண்டு விரும்பியதாகவும் தன்னுடைய காதல் உண்மையானது என்றும் மகள் ரக்ஷிதாவுக்கு ஒரு நல்ல தந்தையாகத்தான் வாழ்ந்ததாகவும் வாழ்வில் ஏற்பட்ட தொடர் மன உளைச்சல்களால் சாவதை தவிர வேறு வழி இல்லை என்றும் தன்னுடைய மரணத்திற்கு யாரும் காரணமில்லை எனவும் தனக்கு நடிக்க வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிட்டு தற்கொலை எனும் தவறான யாருக்கும் துளியும் பயன்படாத தொடர் வலிகளை மட்டும் ஏற்படுத்தும் அபாயகரமான முடிவை எடுத்து 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் தேதியன்று வாழ வேண்டிய 30 எனும் இளம் வயதில் Sai Prasanth மரணித்து போனதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். இதன் பின்னர் 2017ஆம் ஆண்டு ரஹ்மானின் ஒரு முகத்திரை என்ற திரைப்படம் சாய் பிரசாந்தின் மரணத்திற்கு பிறகு அவர் நடித்து வெளியான இறுதி தமிழ் திரைப்படமாக அமைந்து போனது. இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பால் சின்ன திரை வெள்ளித்திரையிலும் முத்திரை பதித்தவரும் ஆடல் பாடல் மற்றும் மிமிக்ரி எனும் பன்முக திறன்களால் ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போனவருமான மறைந்த Sai Prasanth அவர்களின் நினைவலைகளானது கலைத்துறை பயணம் உள்ளவரை மறையாது பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது.
இவரை போன்று கலை உலகில் ஜொலித்த போதே தற்கொலையால் மறைந்து போனவர்களான லொல்லு சபா மற்றும் மீண்டும் மீண்டும் சிரிப்பு தொடர்களின் பிரதான நாயகியும் வெள்ளித்திரையில் கால் பதித்து கோவை சரளாவுக்கு அடுத்தபடியாக வளர்ந்து வந்த காமெடி நட்சத்திர கலைஞரும் காதல் தோல்வி மற்றும் வேதனைகளுடன் மரணித்து போனவருமான ஷோபனா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கொண்டாட்டம் நிகழ்ச்சியின் மூலம் சின்ன திரையில் கால் பதித்து மனைவி, மலர்கள், அண்ணி உள்ளிட்ட சீரியல்கள் மூலமும், தீனா, விசில், மௌனம் பேசியதே உள்ளிட்ட திரைப்படங்களின் மூலமும் ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றவரும் காதல் தோல்வியால் மிக குறைந்த வயதில் மரணித்து போனவருமான வைஷ்ணவி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு என்ற தர்மயுத்தம் ஹிட் திரைப்பட பாடலின் தங்கை நாயகியும் குணச்சித்திர பன்முக கலைஞரும் காதல் தோல்வியால் இளம் வயதில் மரணித்து போனவருமான லக்ஷ்மி ஸ்ரீ அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.